வணக்கம். திருமந்திர தொடர தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு பாடலாக இறைவனுடைய பெருமையை அனுபவித்து வருகிறோம். ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விதமான பார்வையில, ஒவ்வொரு விதமான பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் இறைவனை புகழ்றாரு, இறைவனுடைய இயல்புகளை சொல்றாரு. இப்ப திருமந்திரம் முப்பத்தி ஒன்பதாவது பாடல்ல ஈசன் என்று சொல்லக்கூடிய ஞான ஒளியாக இருக்கக்கூடிய இறைவன் எங்கு இருப்பான், எப்படி இருப்பான், அவனை எப்படி நம்மளுடைய தோழனாக ஆக்கிக்கொண்டு நண்பனாக ஆக்கிக்கொண்டு இறைவனிடமிருந்து பெற வேண்டிய அருளையெல்லாம் எப்படி பெறலாம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லப்போனா இந்த பாடல் சக மார்க்கத்தை உணர்த்தக்கூடிய பாடல் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். சக மார்க்கம்னா இறைவனை தோழனாக பாவிப்பது. இப்ப இறைவனை தோழனாக பாவிக்கணும் அப்படின்னு இதுல சொல்ல வர்றாரு. இறைவனை தோழனாக பாவிக்கணும்னா இறைவன் எங்க இருக்காங்கிறத முதல்ல தெரியணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இறைவனை எங்க இருக்கான்னு தெரியணும்னா நம்ம எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. இது ரொம்ப சுவையா இருக்குது இல்லையா? இறைவனை தோழனாக ஆக்க வேண்டும்னு சொல்றாரு. தோழனாக இறைவனை ஆக்க வேண்டும் என்றால் இறைவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. இறைவன் எப்படி இருப்பான்ங்கிறத தெரிஞ்சுக்கிடணும்னா நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இந்த ஒரு பாடலை மட்டும் மூன்று நாட்களாக சிந்தித்து கொண்டிருந்திருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு சுவை இந்த பாடலை விட்டு வெளியே போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. என்ன இப்படி சொல்றாரு, பார்க்கறதுக்கு எளிமையா இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போதுதான் இந்த அற்புதமான உண்மை பெரிய தெரிய வருகிறது. இறைவனை தோழனை ஆக்குங்கன்னு ஒரு கடைசியா முடிக்கிறாரு. தோழனை ஆக்கணும்னா இறைவன் எப்படி இருக்கானுங்கிறத நீங்க உணரணும்னு சொல்றாரு. இறைவனை உணரணும்னா உணர்றதுக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க எப்படி இருக்கணுங்கிறதையும் சொல்றாரு. அப்ப இது சக மார்க்கத்தில் இறைவனை காண்பதற்கு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக எனக்கு தோன்றுகிறது. அதனாலதான் இதை கொஞ்சம் இப்படி முன்னுரையவே விளக்கமா இவ்வளவு நேரம் எடுத்து சொல்றேன். இப்ப இந்த பாடலுக்குள்ள போவோமா? வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு ஜோதியை, வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு ஜோதியை, தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை, தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை, எத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்தீசன் அருள் பெறலாமே.
வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு ஜோதியை. வாழ்த்த வல்லார் மனத்தில் அவன் ஜோதியாக இருக்கிறான். வாழ்த்த வல்லவர்கள் என்றால் யார்? வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு ஜோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை. வாழ்த்த வல்லார்கள்னா யாருன்னா, ஒரு விஷயம் எல்லோருமே நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்லி இறைவனை நினைத்து கொண்டும் இறைவனை போற்றிக் கொண்டும் வாழ்த்த வேண்டும் என்பதுதான் வாழ்க்கையினுடைய நியதி. சரி, எல்லோரும் எல்லா நொடிப்பொழுதிலும் இதை செய்ய முடிகிறதா? சரி, நீங்க சொல்றீங்களே, நீங்க செய்ய முடியுதா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும். செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் இறைவனை அடைவதற்குரிய வழி. அதைத்தான் திருமூலர் சொல்றார். அதைத்தான் வாழ்த்த வல்லார்கள்னு சொல்றார். எல்லோருக்குமே இந்த வழி தெரியும் ஐயா. இறைவனை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும், இறைவனை நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும், இறைவனை போற்றிக் கொண்டிருக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும். எல்லாரும் அதைத்தான் சொல்றீங்க. ஆனா எல்லாராலையும் எல்லா நேரமும் செய்ய முடியுமா? அப்படி செய்யக்கூடிய வலிமை உள்ளவர்களைத்தான் வாழ்த்த வல்லார்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். இறைவனை வாழ்த்துவதற்கு உரிய வலிமை உடையவர்கள் அதைத்தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துறார். அப்படிப்பட்டவங்களுடைய மனசுலதான் அவன் ஜோதியாக இருப்பான். ஜோதியாக இருப்பது மட்டுமல்ல, தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை. தீர்த்தன்னா வினைகளை எல்லாம் தீர்த்தவன் கடவுள், எல்லாவற்றையும் கடந்தவன் கடவுள் என்று பொருள். அந்த மனதுலதான் அவன் வந்து மகிழ்ந்து உறவாடி திளைத்து கொண்டு இருப்பான், உவகையுடன் இருப்பான். அப்ப அந்த வாழ்த்த வல்லார்கள் யாரு? அவங்க மனம் எப்படி இருக்கணும்? எல்லோருமே வந்து அறத்தாற்றின் இல்வாற்று இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது என்னன்னு வள்ளுவர் சொல்றார். நம்ம துறவரத்தின் மூலமா இறைவனை தேடக்கூடிய வழி ஒன்று இருக்கிறது. இல்வாழ்க்கையின் மூலமாக இறைவனை தேடுவது ஒரு வழி இருக்கிறது. இல்லறம் அன்று நல்லறம் அன்றுன்னு சொல்றாங்க. அந்த இல்லற வழியில இறைவனை தேடுவதுதான் சிறந்த வழி என்றும் சொல்றாங்க. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலைன்னு இதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு. அப்ப நம்ம சரியான வழியை தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த இல்வாழ்க்கையில் இருந்து கொண்டே நாம் இறைவனை அடைய முடியும், சேர முடியும். அப்ப நல்ல வழிதான் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அந்த வழியில நம்ம பலவிதமான அந்த குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு இருக்கிறோம்.
முதல்ல இளமை காலங்கள்ல நம்ம படிப்பு படிப்புன்னு ஓடி அலையிறோம். பிறம் பின்னர் வேலையை தேடி அலையிறோம். பின்னர் திருமணம் செஞ்சு குடும்ப வாழ்க்கையில போய் மூழ்கிறோம். குடும்ப வாழ்க்கையில மூழ்கும் பொழுது நமக்குன்னு பிள்ளைகள் வருது, பிள்ளைகளினுடைய எதிர்காலத்துக்காக ஓடுறோம். பிறகு பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் வருது, பிள்ளைகளினுடைய பிள்ளைகளுக்காக ஓடி அலையிறோம். இப்படிப்பட்ட கடினமான குடும்ப சூழ்நிலையிலையும் புறச்சூழ்நிலையை எடுத்துக்கொள்ளுங்க. அலுவலகத்துல வேலை பார்க்குறீங்க, மேலதிகாரிகளினுடைய தொந்தரவு, கீழே உள்ளவங்களுடைய நான் கோஆபரேஷன், இதையெல்லாம் நீங்க எதிர்கொண்டுதான் அந்த உங்களுடைய வாழ்க்கையை ஓட்ட வேண்டி இருக்குது. அல்லது சில பேர் வினைப்பயன் நன்றாக உள்ளவர்களுக்கு நல்ல மேலதிகாரிகள், கீழே உள்ள குட் சப்போர்ட்டிங் ஸ்டாஃபு, இவை இருந்து கொண்டு வேலைப்பளு அதிகமாக இருக்கும். இது புறச்சூழல். எந்த வேலையை எடுத்துக்கொண்டாலும் எந்த மனிதனை எடுத்துக்கொண்டாலும் அவனுக்கு அகச்சூழல் ஒன்று இருக்கிறது, புறச்சூழல் ஒன்று இருக்கிறது. அகச்சூழல்ல குடும்ப பாரத்தில் அகப்பட்டு கொண்டிருக்கிறான், புறச்சூழல்ல வந்து தன்னுடைய சமுதாய பணிக்காக அவன் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையிலும் இறைவனை நினைக்கக்கூடியவர்கள் தான் வாழ்த்த வல்லார்கள். இவ்வளவு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கமே, கடவுளை எங்கேயா போய் நினைக்க முடியும்? நம்ம பாட்டுக்கு இருக்கிறவங்க வாழ்த்த வகையில்லாதவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தாங்க முடியாத குடும்ப சூழல் அழித்துக் கொண்டிருக்கும் பொழுதும் இறைவா இறைவா என்று நமசிவைய நமசிவைய என்று போற்ற போற்றிக் கொண்டிருப்பவர்கள் வாழ்த்த வல்லார்கள். அலுவலகத்துல தலைக்கு மேல பணிகள் அழுத்தி கொண்டிருந்தாலும் தூங்க தூங்குவதற்கு நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்தாலும் அந்த பணிச்சுமையிலும் இறைவா இறைவா நமசிவயா என்று போற்றிக் கொண்டிருப்பவர்கள் தான் வாழ்த்த வல்லார்கள். அப்படிப்பட்ட வாழ்த்த வல்லார்களுடைய மனதில் அவன் ஜோதியாய் இருப்பான். அந்த மனசுல வந்து அவன் ஜோதியா இருக்கணும்னா அந்த மனசுல எந்த தீய எண்ணங்களும் சேராத வண்ணம் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதை நமசிவய என்ற மந்திரம் பார்த்து கொள்ளும். நீங்க நமசிவய நமசிவய என்று உச்சரித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய மனதை அது தூய்மையாக்கிவிடும். அப்போ உங்களுடைய அகச்சூழலாகிய குடும்ப சூழலுடைய வேலை பழு பளுவிலும் புறச்சூழலாகிய சமுதாய பணிகளில் உள்ள உங்களுடைய அந்த பொறுப்புகளிலும் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த பல்வேறு விதமான இன்னல்களிலும் இடுக்கண்களிலும் நீங்கள் இருக்கும் பொழுதும் யார் வந்து நமசிவையை நமசிவையை என்று சொல்வதற்கு முயற்சி செய்து கொண்டும் சொல்லிக் கொண்டும் இருக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்த்த வல்லார்கள். அப்படிப்பட்ட வாழ்த்த வல்லார்களுடைய மனதில் அவன் ஜோதியாக இருந்து திளைத்து மகிழ்ந்து கொண்டிருப்பான் அந்த இறைவன். அந்த இறைவனை நாம் தோழனாக கொண்டால் நம்மளுடைய பிறவிப்பிடி நீங்கிவிடும். ஏத்தலும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும், ஏத்தலும் எம்பெருமான் என்று இறைஞ்சலும் ஆத்தம் செய்து ஈசன் அருள் பெறலாமே.
அவனையே புகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அவனே உலகத்தினுடைய தலைவன், எம்பெருமான், உலக நாயகன் என்று அவனை புகழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அவனுடைய நாமத்தை சொல்லி போற்றிக் கொண்டிருக்க வேண்டும். அவனுடைய அருட்பாக்களை எல்லாம் பாடிக்கொண்டிருக்க வேண்டும். ஏத்தலும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தஞ்செய்து ஈசன் அருள் பெறலாமே. ஆத்மன் செய்துன்னா ஆத்தம் என்றால் ஆத்ம நண்பன் கேள்விப்பட்டிருப்பீங்க. உண்மையான தோழனாக நீங்கள் அவன் ஒருவனை மட்டுமே ஏற்றுக்கொண்டால் அவனுடைய அருளை பெறலாம். இறைவனை நீங்க தோழனாக ஏற்றுக்கொள்ளுங்கள்னு ஏன் சொல்றாரு? நம்மளுடைய தோழர்களிடமிருந்துதான், தோழ தோழர்களிடம், நம்மளுடைய நண்பர்களிடம்தான் நாம் அனைத்தையும் பகிர்ந்து கொள்வோம். உங்களுடைய இன்பங்களை எல்லாம் இறைவனிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் இறைவனிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய இன்பங்களை எல்லாம் இறைவனிடம் பகிர்ந்து கொண்டால் இன்பங்கள் இருமடங்காகும். உங்களுடைய கவலைகளை எல்லாம் இறைவனிடம் பகிர்ந்து கொண்டால் கவலைகள் அற்று போய்விடும். அந்த சகமார்க்கத்தில் நீங்கள் இறைவனை உணர முடியும் என்பதுதான் இந்த பாடலினுடைய சாராம்சம். வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு ஜோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை எத்தழும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தஞ்செய்து ஈசன் அருள் பெறலாமே. திருமூலர் சொல்லியவாறு நாம் இறைவனை தோழனாக ஏற்றுக்கொள்வதற்கு பெருமுயற்சி செய்து தோழனாக ஏற்றுக்கொள்வதற்குரிய வகையில் நாம் நம்மளுடைய இறை வழிபாட்டை பல்வேறு சூழல்களிலும் இடைவிடாது செய்து கொண்டு நம்மளுடைய மனதையும் தூய்மையாக வைத்து கொண்டு இருந்தால் இறைவன் நம்மளுடைய மனதில் ஞான ஒளியாக பேரொளி பிரம்பாக வந்து ஆட்கொண்டு நம்மை வழிநடத்துவான். அப்படிப்பட்டவர்களுக்கு தீயவைகள் வந்து என்றுமே சேராது என்று சொல்லி இந்த சகமார்க்கத்தில் இறைவனை பின்பற்றுவதற்குரிய அற்புதமான வழியை இந்த பாடல் காண்பிக்கிறார். நாம் அனைவரும் இதை பின்பற்றுவோம் என்று சொல்லி மற்றும் ஒரு திருமந்திர பாடலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்த்த வல்லார் மனத்து உள்ளுரு ஜோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனை எத்தழும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தஞ்செய்து ஈசன் அருள் பெறலாமே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.